ஐயோ, அந்த அம்மா சாப்பிட்டுச்சோ இல்லையோன்னு தெரியலையே. உரியில சோறு இருக்க போட்டு தின்னுன்னு ஒரு வார்த்தை சொல்லாம வந்துட்டேனே. போய் சொல்லிட்டு வந்துடுறேன். எல்லாருக்கும் படி அளக்குற அந்த அம்மன் தாய் இந்த ஏழையோட குடிசைக்கு வந்திருக்கிறாளா? ஊரை காப்பாத்துறதுக்கு வந்திருக்கிறாளா? அந்த தாய் எப்பவும் இங்கே இருந்தா ஊருக்கு ஒரு கெடுதலும் வராதில்ல. பொழுது விடிஞ்சதும் போயிடுவாளோ என்னமோ.
நீ திரும்பி வர வரைக்கும் நான் இங்கிருந்து நகர மாட்டேன்.
நான் திரும்பி வர்ற வரைக்கும் இங்கிருந்து நகர மாட்டேன்னு என் மேல ஆணையிட்டாள்ல. நான் திரும்பி போக மாட்டேன். அம்மன் தாயை இந்த ஊரை விட்டு நகர விட மாட்டேன். அம்மா, நான் வர்ற வரைக்கும் போக மாட்டேன்னு வாக்கு கொடுத்திருக்கேன். இருப்பல்ல?
இருக்கிறேன் மகளே, எப்பொழுதும் இங்கேயே இருக்கிறேன். உன் தியாகத்தை என் ரூபமாக்கிக் கொண்டு இங்கேயே அம்மனாக வீற்றிருக்கிறேன். உனக்கு அளித்த வாக்கின்படி நான் இந்த ஊரை விட்டு போகாமல் கிராம தேவதையாகி விடுகிறேன்.